இந்தியாவின் மசாலா தோட்டம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? சரியான விடை கேரளா. பரப்பளவில் மிகப்பெரிய இந்திய மாநிலம் எது? சரியான விடை ராஜஸ்தான். உலகின் மிகப்பெரிய இராணுவத்தை கொண்ட நாடு எது? சரியான விடை அமெரிக்கா. இந்தியாவின் இருபத்தி ஒன்பதாவது மாநிலம் எது? சரியான விடை தெலுங்கானா. இந்திய விண்வெளி அமைப்பின் பெயர் என்ன? சரியான விடை இஸ்ரோ. மக்கள் தொகை அடிப்படையில் மிகப்பெரிய இந்திய மாநிலம் எது? சரியான விடை உத்தரப்பிரதேசம்.